ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, மாதம்பட்டி ரங்கராஜ் மற்றும் ஜாய் கிரிசில்லாவுக்கு நடுவில் ஏகப்பட்ட இஷ்யூஸ் போயிட்டுருக்குது நமக்கு தெரியும். அவர் தன்னை ஏமாற்றிட்டதா அவங்க மகளிர் ஆணையத்தில் கம்ப்ளைண்ட் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதை பற்றி மாற்றி மாற்றி ரெண்டு பேரும் தன்னுடைய எவிடன்ஸை சப்மிட் பண்ணிட்டு வராங்க. இந்த நிலையில் மாதம்பட்டி ரங்கராஜ் ஒரு சந்தோஷமாக ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஒரு ட்வீட் போட்டிருக்காங்க. அவங்க ஸ்ருதி ரங்கராஜ் கூட நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறேன், I feel completed அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ட்வீட் போட்டிருக்காரு. அதுதான் இப்போ சோஷியல் மீடியாவில் ரொம்ப வைரலாக போயிட்டுருக்கு. அது என்ன அப்படிங்கிறத நம்ம வீடியோக்குள்ளே டீட்டெயிலாக பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் Cb Trending புதியவராக இருந்தால் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மாதம்பட்டி ரங்கராஜ் ஒரு செலிபிரிட்டி செஃப் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு நல்லாவே தெரியும். அது மட்டும் இல்லாமல் அவருக்கு ஆல்ரெடி மேரேஜ் ஆயிடுச்சு. அவங்க ஒய்ஃப் பேர் ஸ்ருதி ரங்கராஜ், அவங்க ஒரு அட்வொகேட். இப்போ வந்து அவர் வந்து ஜாய் கிரிசில்லாவை ஏமாத்திட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு ஃபைல் பண்ண கேஸுக்கு இவங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்கிறது அவங்க ஒய்ஃப் ஸ்ருதி ரங்கராஜ் தான். நிறைய எவிடன்ஸு, ஃபோட்டோஸ் அண்ட் வீடியோஸை ஜாய் கிரிசில்டா சோஷியல் மீடியாவில், இன்ஸ்டாகிராமில் ரிலீஸ் பண்ணிக்கிட்டு வந்தாலும் ரொம்ப நாளைக்கு அப்புறமேலு மனைவி வந்து ஒரு ட்வீட் போட்டிருந்தாங்க. ஸ்ருதி ரங்கராஜ் வந்து நான் இன்னும் என் ஹஸ்பண்ட் கூட தான் இருக்கிறேன், எவ்வளோ பிரச்சனை நடந்தாலும் நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து ஃபேஸ் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு போல்டாக ஒரு ட்வீட் போட்டிருந்தாங்க. அதுக்கப்புறமேலு ஒரு நல்ல குடும்பத்தை ரூயின் பண்ணுற வேலை தான் ஜாய் கிரிசில்டா பார்த்துட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ருதி சொல்லியிருந்தாங்க. அது மட்டும் இல்லை, ரொம்ப நாளைக்கு அப்புறமேலு மாதம்பட்டி ரங்கராஜ் தன்னுடைய இன்ஸ்டா பேஜில் அவங்க ஒய்ஃபோட சந்தோஷமாக இருக்கிற நிறைய ஃபோட்டோஸை ஷேர் பண்ணிட்டு வந்திருக்கிறாரு. இதுக்கு இன்னும் ஜாய் எந்த விதமான ரிப்ளையும் கொடுக்கல. ஆனால் ஃபேன்ஸ் எல்லாம் என்ன சொல்லிட்டு வராங்கன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, happy to see you both அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ஏன்னா ரொம்ப நாளைக்கு அப்புறமேலு அவர் வந்து அவங்க மனைவி கூட போகிற எல்லா ஈவெண்ட்ஸ் அப்புறம் எல்லா ஃபங்க்ஷன்ஸில் எடுத்த ஃபோட்டோஸையும் அவர் அப்லோட் பண்ணிட்டு இருக்கிறாரு. இதுலேருந்தே அவங்க ரெண்டு பேரும் எவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நல்லாவே தெரியுது. அது மட்டும் கிடையாது, இதுக்கு மேலே கோர்ட்டில் வந்து மாதம்பட்டி ரங்கராஜ் ஜாய்க்கு எதிரான எல்லா எவிடன்ஸையும் சப்மிட் பண்ணணும். அது மட்டும் இல்லாமல் அவங்களுடைய கொஷின்ஸுக்கும் அவங்க ஆன்சர் பண்ணணும்னு சொல்லிட்டு கோர்ட் அவருக்கு ஜட்மெண்ட் கொடுத்துருக்குறாங்க. அவர் வந்து கூடிய சீக்கிரம் அதை எல்லாம் சப்மிட் பண்ணிவிட்டு அவங்களுக்கு எல்லா கொஷின்ஸுக்கும் ஆன்சர் சொல்கிறது மட்டும் இல்லாமல் டிஎன்ஏ டெஸ்ட்டுக்கும் அவர் வந்து ஒத்துக்கிட்டு இருக்கிறாரு. ஸோ இதெல்லாம் மேற்படி நடக்க போகிற இந்த நேரத்தில் அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து இருக்கிறது வந்து எல்லாருக்கும் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஃபைனலாக நான் யார் கோல்டு யார் ரஸ்டிங் அயன் அப்படின்னு கண்டுபிடிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டும் சூசகமாக ஒரு வார்த்தை சொல்லியிருக்காரு.